யாருக்கு?
சளி சிந்துதடி, ஏய் ஏய் ஏய், மூக்கு பொடி தீந்ததடி, மூக்கு பொடி தீந்ததடி.
நீ பொத்து, நீ பொத்து, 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 பொத்து,
நீ தர, நீ தர,
ரெண்டு பேத்துல ஏதாச்சும் ஒண்ணு செய்யுங்கப்பா.
பொத்து, பொத்து.
தொற காமி கடிச்சு வைக்கிறேன்.
ஐயோ, நீ இப்படிலாம் பேச வந்தா வீட்டுல பிரச்சனை போட்டு வச்சுட்டு.
உன் மூஞ்சியை பாரு, கழுத்திருப்பேன் குசுன மாதிரி.
ஓப்பன மூஞ்சிய பாரு, எங்க அப்பா தாட்டி இது மாதிரியே இருக்கு.
உங்க அப்பத்தா விட்டு இதை செல்ஃபி எடுத்து அனுப்பிவிடு,
அதை பார்த்தால ஏன் அதை பார்க்கணும்? மூஞ்சி அப்படித்தானே இருக்கு.
ஸ்டேட்டஸ் வச்சுக்கிருவேன்.
பார்த்துட்டு செத்துருவாங்க.
ஏய் ஒழுங்கா பேசு, ஒழுங்கா பேசலைன்னா துவச்சி போடுற சட்டியில் போய் ஊக்க குத்தி வச்சிருவேன்.
ஏ ஒழுங்கா பேசு. நீ ஊக்க தானே குத்துவ, நான் அரிப்பூச்சி எடுத்து விட்டுருவேன்.
நீ பேண்ட வெயில கல்லை விட்டு எரிஞ்சிருவேன்.
வேண்ட முகரைய பாரு, முகரைய.
சி
என்ன பேசிக்கிட்டு இருக்கே? அதனால டீசெண்டா பேச பீக்கதைய பேசிட்டு இருக்காரு.
பேசி பாரு,
வெறும் 3 நாளா இதே கதை தான். ஆளுகளை மண்டைக்கு முகர கட்டி பார்த்தீங்களா? முகர கட்டையா எதுக்கு ஏன் மண்டையா பாக்குற?
ஓ மண்டையை பாரு. ஏ போடி பேப்பைய மேலே
சர்த்தா போயா இது,
போடி, உங்க அப்பத்தா விட்டு சோப்பிட்டப்பா
போயா அது எங்க அப்பத்தாட்டா அது,
போடி, உங்க தாத்தா விட்டு செவரொட்டி
போயா எங்க ஐயாவோட இது.
போடி, உங்க அப்பத்தா குசு.
சீ கரும, டீசெண்டா பேசுமேன், ரொம்ப அசிங்கமா பேசிட்டு இருக்க.
நான் நக்கிறதுக்கா நடத்துக்கு வர்ற?
நீ எதுக்கு நக்கரக்கா நாடது போட்ட?
காமி ஊறுகாய காமி,
என்னது? ஏய் மொட்டை காலுக்கு முழந்தலைக்கு முடிச்சு போட்ட மாதிரி பேசக்கூடாது, டீசெண்டா பேசு.
அண்ணே நார்த்தங்காய் ஊறுகாய் எலும்புச்சம்பளமாண்ணே.
இல்லை கிருணி பழம் வேற போத்தா கோழி மண்டே.
ரொம்ப முக்கியம் அது. மிஸ்டர் ராதாகிருஷ்ணன் கிருஷ்ணன்,
ஊருக்கா ஒழுக்கமா பேசு.
உன்னை உச்சரிக்கிறேன்.
ஒழுக்கமா பேசணும்னா உன் பேம்பஸில் மிளகாத்தூளை போட்டுருவேன்.
பேம்பர்ஸா? ஏய் நான் என்ன பேபியா பேம்பர்ஸ் போடுறதுக்கு? நான்சென்ஸ். என்னையா பேசிட்டு இருக்க? பிச்சு புடியும் பாத்துக்க.
நீ படுத்து கிடக்கும் போது உன் கம்பு கூட்டு முடிய பிடிச்சி இழுத்துருவேன்.
நீ இழுக்கிற வரைக்கும் எங்க ஐயா புளியங்கா பறிச்சு இருக்குப்பா, நான் நெருப்பு வச்சு கொளுத்தி விட்டுறேன் பாத்துக்க.
புளியங்க பறக்கலைன்னா நீ லாடு புடலங்கா பையன்.
அண்ணே தீப்பெட்டி எடுனே, கொஞ்சம் பெட்ரோல் எடு வச்சு கொளுத்தி விட்டுறேன்.
போடி என் விட்டு போஸ்ட் மரம்.
என்னங்க
ரொம்ப பேசுறேன், எங்க எண்ணங்கட்டை போட்டு கொடுத்துருவேன்.
நீ ரொம்ப பேசுனா நான் போன் அடிச்சு நீக்குறக்காரனை வர சொல்லிடுவேன்.
ஏன் வர சொல்லு, யாருக்கு என்ன பயம்? ஏன் நீக்கிறக்காரனுக்கு நான் கொம்பு முளைச்சிருக்கா? தமிழ்நாட்டுல ஆம்பளையால இல்லையா?
வந்தானா ஸ்டாண்டு போட்டு நிற்பேன்.
அண்ணே, இந்த நீக்ரோ கரையில நான் பார்த்ததே இல்லை, எப்படி இருப்பாங்க?
எதுக்கு நிக்கிறான்?
ஏய் நீ எந்திரிச்சு போடா வேண்டாமே.
என்னங்க என்ன பேசுறாரு பாருங்க. அப்படித்தான் உனக்கு மரியாதை.
ரொம்ப இதெல்லாம் வஞ்சேன்னு வைவேன்.
ஏன் என்ன பண்ணுவ?
உன் சவரில் போய் நான் தண்ணி வராமல் செஞ்சு விட்டு போயிடுவேன்.
ஏற்கனவே சவர அடைச்சு போய் தான் கிடக்கு, நீ சவரில் இருக்கு. மிஸ்டர்
போடி
போடின்னு சொன்னேன், அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு தெரியாது. நானும் ரோசக்காரி.
நீ என்ன பண்ணேன்னு தெரியும், நான் என்னென்னமா பண்ணுவேனா.
நீங்க பண்ணிட்டாலும் யார் யார் மழை காலத்து நியூஸ் கேட்ட மாதிரி கேட்டுட்டு இருக்க?
தலால போட்டுக்கிட்டு நான் என்னென்னமோ சித்திரவப்படுத்திடுவேன்.
யாரை சித்திரவதைப்படுத்துவ?
உன்னையத்தேன் என்ன பண்ணுவேன்?
நீ படுத்த வரைக்கும் நான் சும்மா இருப்பேனா? ஒரு வண்டி ஆளை கூட்டிட்டு வந்திருக்கேன். இங்க பாரு, என் பேக்ரவுண்ட பாரு, அங்க பாரு. இங்க என்னங்க?
பேக்ரவுண்ட் ஆளு ஊரா என்ன இப்படி உட்காந்துருக்காங்க?
ஏ அது உனக்கு தேவையில்ல மேன், அழகு முக்கியம் இல்ல, அவர் தொழில் இதை பார்.
ஐயோ
நாடக காசை பூரா ஒரு பையன் கட்ட போற நீ சும்மா இரு, உனக்கு முணுமுணுன்னு இருக்குமே.
ஐயோ, இது என்னன்னு என்ன வாய் இப்படி ஓளருது?
ஏய் ஜெயா, உன்னைய பார்த்தவனே அப்படியே மண்ணை கண்ணல்றேன்.
ஐயோ, அவர் எங்க அண்ணே, அப்படிலாம் சொல்லாதீங்க.
நேரம் நீர் கசவு ஏற்பட்டிருக்குமே.
சிரிச்சுக்கங்க அந்த வாயை வச்சுக்கிட்டு கேட்க கேட்க.
சிகப்பா அந்த அந்த நீ என்ன பள்ளிக்கூடத்துல பரிச்சு எழுதி புழு புழுன்னு இருக்கு.
அவன் என்ன யாரையா தூக்க ஒரு எழுப்பி விட்டது?
இதை போய் டீச்சர்கிட்ட போய் செல்லு, வாடை அடிக்குது அடி
போடுறா ஒரு அண்டா மாடு புடி மாடு.
போற வாடா, ஒரு சோக்கர் வாடா. சிகப்பாகத்தான் இருக்கா இந்த புள்ள, சிரிச்சு சிரிச்சு என்னைய கெடுத்திருக்கா,
சிரிச்சு சிரிச்சு என்னைய கெடுத்திருக்கா,
சிரிப்பழகின்னு பேரு வாங்கியிருக்கா,
சிரிப்பழகின்னு பேரு வாங்கியிருக்கா.
என்னங்க
இவ எத்தனை தட்டு சோறு வாங்கி தின்றுருக்கா.
யாருக்கிட்டையும் வாங்கி திங்கல, என்கிட்ட தான் வாங்கி தின்று.
ஏ லாலாங்குற லூனா உன்னை நம்புவதெல்லாம் வீணா,
லாலாங்கிற லூனா உன்னை நம்புவதெல்லாம் வீணா.
ஏ லாலாங்கிற லூனா உன்னை நம்புவதெல்லாம் வீணா.
ஏ லாலாங்கிற லூனா உன்னை நம்புவதெல்லாம் வீணா. குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம், அங்கே குடிச்சதெல்லாம் பெண்கள் எல்லாம் திண்டாட்டம் திண்டாட்டம்.
கொண்டாட்டம் கொண்டாட்டம்.
குன்றத்திலே குமரன்.
வேல்முருகா வெற்றி வேல்முருகா, வேல்முருகா வெற்றி வேல்முருகா.
சொல்லுங்க
ரோகரா.
சொல்லுங்க, வேல் முருகா வெற்றி வேல் முருகா.
சந்தனம் பூசுங்கள் குங்குமம் சூடுங்கள், சந்தனம் பூசுங்கள் குங்குமம் சூடுங்கள், அரகர பாடுங்கள். கந்தனுக்கு வேல் வேல் குமரனுக்கு வேல் வேல்,
வேல் வேல் கந்தனுக்கு வேல் வேல்
வேல்முருகா வெற்றி வேல்முருகா, வேல்முருகா வெற்றி வேல்முருகா, வேல்முருகா வெற்றி வேல்முருகா.
வேல் முருகா வெற்றி வேல் முருகா. அரோகரா.
இந்நேரம் வாட்டிருப்பாரே ஆத்தாடி.
மேல பட்டுச்சுன்னா உன்னை புலந்தே வருவேன். எந்த ஊருடா சாமி இப்படி விட்டு விட்டு வர்றோம்? டேய் ஏட்டா எவனாவது நோட்டீஸ்ல பத்த வைப்பானாடா? ஏய் வாலிம் வாங்கிக்கப்பா, என்னப்பா சப்புன்னு கேட்குது. My settle volume ஏத்துங்க ப்ரோ. எவ்வளோ நேரம் தான் நீ ஆடுவேன்னு பார்க்குறேன். இல்லையா அடே மசுறு சிறு லாவி ராமடா அமர்ந்துருச்சா அதே ஓன்றியா பிடிக்க முடியல முண்டை, அப்புறம் எதுக்கு அதை தூக்கிட்டு வர்றேன்?
அம்மா அத்தி இறக்கணும்.
ஏ 1.5 லட்சம் பெட்டி போக போது உன்னை பொழக்க போறேன். ஓ உடம்புக்கு கிளியாஞ்சட்டியை தூக்கிட்டு வர வேண்டியதானே? தத்தண்டி சட்டி தேவையாடா? ஏன்டா மொட்டை மண்டை அளவு குரங்குக்கு மொட்டை அடிச்ச மாதிரி இருக்கு பார்த்தீங்களா?
கோவிந்தா கோவிந்தா.
கோவிந்தா கோவிந்தா.
நல்லா அந்த பிள்ளையை கரெக்ட் பண்ணிக்கிட்டு இருந்தேன், கடுகு மாதிரி வந்து கெடுத்து விட்டியாடா.
கரண்ட் ஓட்டையா? கரண்ட் ஓட்டா நான் லைன்ல நிற்கிறேன்.
உன் மூஞ்சிய பாரு, கழுத்திருப்பேன் சேவை மண்டை மாதிரி. போடா
நீ வாடா.
செந்தாமர முகத்தழகி
செந்தாமர முகத்தழகி
தேரு பார்க்க போவாடி தேவ ஓட்டைக்கு
தேரு பார்க்க போவோம் வாடி தேவ கோட்டைக்கு.
வாய பாருங்களேன், இது மாதிரி
அரிப்பூச்சி கடிச்சிருச்சுன்னு
என்ன இருக்கு மண்டையில ஒரு இதை கூட காணோம்.
மதுரை இல்லையா?
சுத்தமா வலிச்ச மாதிரி.
ஐயோ பொறுமசாமி பொறுமசாமி பொறுமசாமி
அத்தையும் கோத்தா நகத்திட்ட கிரிட்டான்டா.
ரெண்டு பேரும் கையை விடுங்களேன் முதல்ல, தயவு செஞ்சு.
ஐயா விடவா?
பொறுமசாமி பொறுமசாமி.
என்ன மயத்தோட சட்டையை கிழிச்ச
அண்ணே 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 அண்ணே
அண்ணன் என்ன தலைவலத்துக்கு போட்டு அரைச்சூரிய மயிர் மாலை.
நோத்தா அண்ணன்டா. என்ன நோத்தாவை நாத்தா ஏய் போறா நோத்தா.
அண்ணே
என்னடா ட்ரெயின்ல சம்சா வைக்கிறவங்க போல மாதிரி அண்ணே அண்ணே அண்ணேன்ற.
அண்ணே, நான் சொல்றதை நீ கேளே.
என்ன நொண்ணு?
அண்ணே இல்ல,
அண்ணே நீ கேளே. அண்ணே ரெண்டு பேர்ல யாரோ ஒரு ஆளு.
அண்ணே இல்லத்தா, நான் மாமே, இவன் மச்சான்.
சரி பெரியப்பா பெரியப்பா நீ கேளே.
பெரியப்பா
பெரியப்பாவா? மாமா வாங்க மாமா, கும்பிட்றேன் மாமா. உங்க மக கப்ளிங்க ஒரு நாளைக்கு வாங்கிட்டாங்க.
உங்க பெரிய தாங்க, உங்க பெரிய தா கூட்டம் ஒரு டொங்காசு போட்டுக்குருவான்.
தலைவா, தனால எங்க இருந்த தலைவா?
மதுரை பஸ் ஸ்டாண்ட்ல பிச்சை எடுத்துக்கிட்டு இருந்தார்.
நல்ல வேலை வேற.
ரெண்டு பேரும் ஓடி போய் கைதுட்டுறாங்க. என்னமோ இந்தியா டீம்ல டோனி சிக்ஸ் அடிச்சது மாதிரி காலையில ஒரு உளுந்த வடைக்கு அடிச்சுக்கிட்டு கிடப்பாங்க.
சு அங்க உருகுதே உருகு.
நழுவிருச்சாக்கும். ஆட பேப்பைய மயனே
ஐயோ
நகத்தில கிரிட்டானே.
முகரைய பாருங்க, முகரைய ஜாக்கிரதை.
ஐயோ அது வேற.
தீ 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 தீ.
சீ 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 தின்னு தோ சீ தினி தோ தீ துனோ சீ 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 சின்ன துன சீ சின்ன துன தீ துன மண்டு பத்தல கால பத்தல மை. இந்த பாட்டு நிறைய பேர் பண்றாங்க, வரி மறந்து போச்சு.
தீரணி முட்டாயி தானா மைசூர் பாக்குமே தானா.
அண்ணே என்னண்ணே பாடுனே?
ஏய் நல்லா பாடுறாரேப்பா.
தீ தீ தீரணி தானா தீ தீ முட்டை. உங்களை யாரை வாசிக்க சொன்னது?
வாசிக்காதீங்க, டைமிங்ல சேராத, பேசாம இருங்க.
பாடுங்கண்ணே அண்ணே, பாடுங்கண்ணே
என் பாட்டுக்கு எவனாவது வாசிங்க.
ஐயோ வாசிக்காதீங்க, டைமிங்ல சேராத, வாசிக்காதீங்க.
சீ சீ சீரணி நீ சீரணி மர்க்கு பத்தன கத்தன பத்தன வாயில வச்சு
தீ தீ
அண்ணே பாடுனே.
பாருங்க.
தீரணன்னு தீ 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 தீரணன்னு தீ.
சூப்பர் ப்ரோ.
ஐயோ எனக்கு வெக்க வெக்க வருது.
எதுக்கு உனக்கு நொக்கமா வருது?
நொக்கம் இல்லை வெக்கம்.
வெக்கப்பட்டு ஆட
என்ன சொன்னீங்க?
உன் வாயை பார்க்கும்போது எனக்கு அப்படித்தாண்டா இருக்கு.
பொய் சொல்லாத, அப்படித்தான் சொல்ற. அப்புறம் அதுலயே மொச்சுன்னு முத்தம் கொடுக்குறா.
வாடி வாடி நட்கட்டே.
என்னது?
ஏய் எந்திரி போங்கப்பா, ஏய் போங்கடா, எந்திரா.
அண்ணே என்ன அண்ணே?
என்ன ஏய் என்னடா பாட்டுறியா?
என்ன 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 அண்ணே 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 அண்ணே
ஏய் என்னடா பாட்டா? ஏய் நோத்தா பொழந்துருவேன் பொழந்து. என்ன
நீங்க சண்டை போடாதீங்க பாப்பா.
ஏய் ஓவரா பண்ணாத, சண்டை விலைக்கு விடுறியா ஏய் விடுறியா?
என்ன
ஏய் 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 இல்ல வேண்டாம் வேண்டாம், ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கோம்.
ஏன் அத்த மகளே பாப்போம் நீ அடிக்காத அடிட்டோப்பு, அடுத்த வாரம் சந்தையில வாங்கி தரேன் சோப்பு.
ஏ அத்த மகளே பாப்பு எனக்கு அடி சொப்பு.
ஏன் பொம்பளை கிட்ட ஆடி போவியா? ஏன் என்கிட்ட ஆடி வர மாட்டேடா?
அப்படியே மொச்சுன்னு ஒரு முத்தம் கொடுங்க பாப்பா வாயில.
அந்த பொம்பளை தான் நம்மள அண்ணன் அதிகம் பொறுத்தது அங்க ஏன்டா போற நொட்டுற?
என்னே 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 ஏனே இப்படி பேசுற?
வாடா நம்ம ரெண்டு பேரும்.
அண்ணே அண்ணே அவன் கிடக்குறான்.
ஏய்
ஏனே ஏனே அவன் கிடக்குறான் பொடி பையன். ஏனே ஏனே அண்ணே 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 அவன் கிடக்குறான் பொடி பையன்.
ஒரு அளவுத. ஏய் தொடாத.
நீ என்ன அண்ணே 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 அண்ணே.
தமிழ்ல பிடிக்காத வார்த்தை அண்ணன்ற வார்த்தை.
ஓகே சித்தப்பா.
சித்தப்பாவா? ஒரு சின்னம்மா வந்திருக்காளா?
ஆத்தாடி எத்தனை
தலைவா தன்னால் எங்க இருந்த தலைவா?
ஏன் இங்க இடம் இல்லையா? உருகுது.
அண்ணே மண்டை நழுவுதுன்னு.
அண்ணனை புடிங்கிட்டா ஓயாம ஒழுகுதே ஒழுகுது.
ஏ தந்தான தன நானா மச்ச தந்தான தன நானா.
ஏ தந்தான தலதானா தல தந்தான தலதானா.
என்ன சொன்ன? அவர் வாயிலே பேசுறாங்க. கஞ்சாடை பேசினா
ஆமா, கஞ்சாவா போட்டுக்கிட்டு கஞ்சாவா டக்க டக்க டக்க.
முகரையில பாருங்க, முகரையில இது
என்ன
என்னங்க ஆத்திய முடி
யார் அது காஞ்சனா மாதிரி இருக்கு. என்னையா காஞ்சனாவுக்கு டப்பி கொடுத்த மாதிரிலாம் இருக்கு. என்னங்க என்னங்க இப்படி இது மாதிரியே இருக்கீங்க? ரொம்ப சிரமம் தான். என்னையா அது மிருதங்காருக்கு வந்த சோதனை.
பாடி ஆடுறா ஆடு.
வெத்தலை மடிச்சு கொடு மாமா, மத்தத வெளியில் சொல்லலாமா?
வெத்தலை மடிச்சு கொடு மானே, மத்தத வெளியில் சொல்ல மாட்டே.
பார்த்து இது சுலுக்கிக்க போகுது. நளினமா ஆடுறாரா?
ஐயோ
வா வா. பாட்டு தாண்டா, பாட்டு தான். நான் என்ன பாடுனாலும் புள்ள பண்ணி புரியும் ப்ரோ. வாடவா. ஏர்சல்லு டொக்கம்மா,
ஏங்க அந்த அம்மாயி கூப்பிடுறாங்க என்னன்னு.
ஆத்தி
ஏர்சல்லு டொக்கம்மா,
டொக்கமாவா?
ஓடா போன ஏர்டெல் ஏர்டெல் இல்லைடா, இப்ப ஜியோ சிம்ம வந்துருச்சு.
ரீசார்ஜ் ஏத்தி விடவா,
இல்ல இல்ல
நல்ல வேலை ஜஸ்ட் மிஸ்.
உனக்கு ரீசார்ஜ் ஏத்தி விடவா, இல்ல என்ன நிம்மதியா படுத்து தூங்கவா? அடி ரீசார்ஜ், உனக்கு ரீசார்ஜ் ஏத்தி விடவா, இல்ல நிம்மதியா படுத்து தூங்கவா? ஆமா,
ஏ ரீசார்ஜ் ஏத்தி விடவா, இல்ல நிம்மதியா படுத்து தூங்கவா?
கலக்க வீரண்டா வீரண்டா இதாண்டா கலைய இந்தியாவிலே உலகளவுல வீரண்டா. ஐயோ பொம்பளை இப்படி கசக்கி எடுக்கிறிய தம்பி.
பத்தியலா எனக்கே இந்த கை வலிக்குது, கை வலிக்குது, கை வலிக்குது மாமா.
ஐயோ ஆமா, ஏ சப்பு
ஆஹா
என்னங்க
சப்புன்னு மண்டையில் அடிச்சு போடுவேன்.
ஏன்
என்ன உனக்கு கை வலிக்குது?
அவர் கைய பிடிச்சார்ல, கை வலிக்குது கை வலிக்குது மாமா.
அம்மா புடுங்கி தள்ளிட்டியா, உனக்கு வலிக்கு இல்ல. என்ன பண்ண?
நிழல் படாம செய்யறதோ,
என்னது என்ன சொன்னீங்க?
லென்த் பண்ணாம செய்யறானா? ஓசு
நிழல் படாம செய்யறது. கை வண்ணம், கை வண்ணம்.
அண்ணே என்ன என்ன கோவப்படுற?
ஓசு லென்த் ஆகலையா?
அவன் கிடக்குறா பொடி பையன். அது இல்லனே, அவர் வந்து இது மாதிரி அது மாதிரி பண்ணாரா?
அது மாதிரியா உனக்கு வெக்க வெக்கமா இருந்தது.
எனக்கு கேட்கமா.
மானங்கட்ட வெக்கம். ஏ என்ன வெக்கம்?
ஏய், என் மாமனை பத்தி உனக்கு என்ன தெரியும்?
யாரு?
என் மாமன் ஆம்பளை சிங்கம்.
ஓ மா ஏன் பாட்டு கூட பாடு. என் மாமே மதுரை வீரே, என் மயத்த புடுங்குன்னா சூறேன்
ஏன் மனசு சீச்சி அதெல்லாம் பண்ணல, அதெல்லாம் பண்ணல.
பாடுவேன்.
பெருத்த அவமானம்னே.
கம்மா கரையில உம்மா நான் கொடுக்கா என்ன பண்ணுவேன்?
வேற பாண்டி கோயில்ல முடி இறக்குற மாதிரி உட்காந்துக்கிட்டு ஐயோ நான் என்ன
ஐயோ செஞ்சு அதை எடுங்கப்பா, எனக்கு பயமா இருக்கு.
பொடு வந்த கம்பெனியில் வேலை பார்த்த மாதிரி இருக்கேன்.
நல்லாத்தான் இருக்கு, பட் இதோட வீட்டுக்கு போனா என்ன நிலைமையா?
தலாக்கு டோல் டக்குமா. ஹலோ,
ஏய் என்ன என்ன
இல்ல பாட்டு சத்தம் கேட்டுட்டு எங்க இருந்து வருதுன்னு தேடிக்கிட்டு இருக்கேன்.
ஏய் சூப்பர் சிங்கர் டைட்டில் என்ன?
ஏங்க காமெடி பண்றீங்க?
லாலாக்கு டோல் டப்பிமா கண்ணு கங்கம்மா மறை இருக்கிற கைய பாரம்மா, என்னெல்லாம விளக்கு எரியுமா கண்ணு கங்கம்மா இடுப்ப சுத்தி திருப்பி பாருமா.
ஆ
ஏன் டக்கு டக்கு கெடிக்கிற டோலுமையா கம்சா விட்டா மாறு கம்சா அச்சகுள்ள மாறியா ஆத்து பக்கவாரி
வாரியா
கிட்ட வந்தாக்கா பூவை போல கசக்க பாக்குற.
ஆமா ஆமா. ஹலோ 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 ஹலோ, என்னே என்ன என்ன என்னைய மாதிரியே ஆட்டுங்கண்ணே.
எங்க ரெண்டு பேர்த்தையும் இழிச்சா பையன் மாதிரி தெரியுதா உனக்கு? பொழுதனைக்கு அண்ணன்னு சொன்னா எத்து பல்ல புடிங்கி புரிய மயிர் மாலை.
ஏ
Thank you Stalin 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 Stalin.
என்ன அண்ணன்னே சொல்லு, அப்பத்தான் அடுத்தவங்களுக்கு தெரியாது.
என்ன தெரியாது? இல்லைன்னா மட்டும் உங்க அப்படியே பொழந்து தள்ளிடுவாங்க. என்னது அது தூசியை இப்படி உதறினா போட்டு தூசி வரும்.
தூசி பூரா ஒட்டி இருக்கு.
உருண்ட மலை திரண்ட மலை
உருண்ட மலை திரண்ட மலை.
இதையே ஒரு பாட்டை தப்பா பாடுறாரு.
கட்டாதே மாற மொட்டனாக்கு ஒய்யார கழுகு மலை
ஆமா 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 ஆமா.
பாச்சி படந்த மலை என் கண்ணபத்து நாளு நம்ம படுத்திருந்தோம் பஞ்சு மலை என் கண்ணபத்து நாளு.
வாசி படந்த பல தந்திரத்திலாலே.
பொறாம சிவ பூஜையில இது பூந்த மாதிரி,
ஆமா, இப்ப நீங்களும் பூசை பண்ணி விட்டீங்க.
மூஞ்சூர் பூந்த மாதிரி.
அதே பூசை அப்படியே
ஏன் தானு படுக்க மாட்டேன், தள்ளியும் படுக்க மாட்டேன். என்ன நீ எல்லாம் மனுஷனா? நீ இடையில இடையிலே வர, எப்ப பாரு என் லவ் டிஸ்டர்ப் பண்றது உனக்கு வேலையா போச்சு.
நான் தள்ளி. ஆமா லவ்.
உனக்கு என்ன தெரியும் மாமனை பத்தி? என் மாமனை பத்தி உனக்கு என்ன தெரியும்?
ஆமா உன் மாமன
கேட்டு பாரு, என் மாமனை பத்தி உனக்கு என்ன தெரியும்? மன்னிச்சுக்கண்ணா.
மாம
ஐயோ மன்னிச்சுக்கங்கண்ணா. என்னங்கண்ணா என்னங்கண்ணா?
மன்னிச்சுக்கணாவா?
மச்சாமீச வீச்சருவா மச்சினி எல்லாம் எங்கிடுவா, மச்சா கண்டு வந்திடவா, சொக்கி போனே பம்பரமா, கைகொழி சேதாரமெல்லாம் அழகிடமே, பிரம்மந்தா செஞ்சு வச்சாரே அழகிடமே, என்ன தர என்ன தர ஐத்தானே நீ என்ன தர என்ன தர என்ன
தும்பா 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 என்ன தர
என்ன தரே
தர ஐத்தானே நீ என்ன தர.
ஏ சுபா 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 ரே சுபா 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 ரே சுபா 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 சும்பா சுபா.
உம்பா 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 தும்பா தும்பா ஏ உம்பா
ஓ முகரைய பாரு, முகரைய.
ஏ தும்பா தும்பா
மிஸ்டர் அஜித் குமார்,
ஏ தும்பா தும்பா
என்னதான் அஜித் குமாரா? ஐயோ என்ன
ஏ தும்பா தும்பா ஏ உம்பா உம்பா
ஹலோ ஹலோ
தும்பா தும்பா தும்பா.
நீங்க இருத்தாதா முடிச்சுட்டு உள்ளதானே வருவீங்க.
சும்மா அந்த கொசுவை யாரா தட்டி கிளப்புறது?
ஒன்று வலது கையை சொடக்குன்னு ஒடிச்சு போடுவீங்க.
ஏற்கனவே அது வீல் கோட்டமா தான் இருக்கு.
நம்ம கடை வீதி கலகலக்கும் என் அக்கா மக நடந்து வந்தா, நம்ம பஸ் ஸ்டாண்டு பளபளக்கும் இந்த பச்சை கிளி இவன் நடந்து வந்தா, இவ பூ முடிஞ்ச இவ ரெட்ட சிலையும் இவ சுண்டி இலைக்கும் இவ வச்ச நடையும் துண்டு ஒண்ணு போட்டது போ துண்டு சுண்டி வந்து இருப்பா கடை வீதி.
ஏய் வீதே கலகலக்கும் ஏ காமகு அவன் நடந்து வந்தா.
ஐயோ ஐயோ எனக்கு வெக்க வெக்கமா வருது.
அப்பா உன்னை திட்ட போறாரு. நம்ம குடும்பத்துக்கு இதெல்லாம் லாயக்கா?
லாயக்காவா?
நம்ம குடும்பத்துக்கு
அதெல்லாம் லாயக்கா?
ஒரு பொண்ணா பொண்ணா வச்சிருக்கவனாமா நீ என்ன அப்படி?
என்ன சொல்ல வர?
என் தம்பி பண்ணதுக்கு நீ மன்னிச்சுக்கங்க.
ஏங்க உங்க தம்பி பண்ணதுக்கு நீங்க மன்னிப்பு கேக்குறீங்க?
ரொம்ப கலையாரு.
உங்க தம்பி நல்லா தானே பண்ணிக்கிட்டு இருக்காரு, அப்புறம் என்ன உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேக்குறேன்.
நல்லா தான் பண்ணாரா? இல்லை, நான் இருந்தாலும் மன்னிப்பு வாங்கிக்கிறேன். என் தம்பி ரொம்ப நம்ம குடும்பத்துக்கு
ஏன் இந்த ஓனா இவ்வளவு வருத்தப்படுது?
ஏ
நான் உன்னைய வன்கொடுமை பண்ணல.
வன்கொடுமை, பாலியல் பலகாரம் பண்ணதா?
சாமியை பாலியல் பலகாரம் ஒரு பலகாரம் 80 ரூபான்னு வித்துட்டு வா. என்ன பழத்துக்காரன் புடுங்கி தள்ளிட்டான் பழத்துக்காரன். சந்தைக்கு வந்த கிளி
ஆத்தாடி சந்தைக்கு வந்த கிளி சாதி சொல்லு பேசுதடி, முத்தமா முத்தமா பக்க வர வெக்கமா, முத்தமா முத்தமா பக்க வர வெக்கமா. குத்தாலத்து மானே புது பூவாடுது தேனே குத்தாலத்து மானே.
ஏன் மிஸ்டர் மிஸ்டர் கிண்ணிக்கோழி மண்டை, what problem?
நல்லா ஆனேனா?
என்னாச்சு மிஸ்டர் ஓனான்?
நல்லா ஆனேனா?
ஒரு நேரம் மாதிரி ஒரு நேரம் இருக்க மாட்டேன் நான்.
ஏன் மண்டி ஓட்டுவீங்களா?
அண்ணே மண்டி போட்டு என்ன ஒண்ணு
மண்டி ஓட்டு வாய கலராதடா. ஏய்
ஏன் ப்ரோ what is the வருத்தம்?
நோத்தா சுத்துற ஊரை என்கிட்ட குத்துற ஊரை எங்க ஊத்துவியா?
பொழுதனைக்கு என்னடா ஓத்தா
ஐயா வேணாம் மாமா வேணாம், அவன் கிடக்குறா பொடி பையன்.
யாரு படிப்ப?
பொடிப்பேல
ஏதாவது சொன்னேன்னா சீரட்டு எடுத்து சுட்டு விட்டுருவேன்.
ஐயா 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 அவன் கிடக்குறா பொடி பையன்.
என்ன பொடி போய் பொடி போயின்னு அவனை ஒரு மாதிரியா நோங்குறிய.
சீரட்டை எடுத்து எதுல சுடுவ?
வாயில
ஓ வாயிலே சுட்டு.
என்ன சொன்னீங்க ப்ரோ?
அதுலயா?
ரொம்ப பெருமையா இருக்கு ப்ரோ.
என்னவா இருக்கும்?
என்னத்த
வாங்குங்க நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பாடுவோம்.
ஓடக்கற
ஏய் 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 ஏய், அவரை பாட சொல்லுங்க மாமா, பீச்சு மாமா, அவரை பாட சொல்லுங்க.
அண்ணே ஒரு பாட்டு, புது பாட்டு ஒன்று பாடு.
நேத்து ராத்திரி
எம்மா
இதான் புது பாட்டா?
தூக்கம் போத்தடி.
எம்மா
கீரி கீரி பூச்சி கடிக்குதோ என்ன?
சட்டி காந்தது போல. அதே இந்த
யாருக்கு?
கண்டு கண்டு
என்னடா இது?
பாடா.
ஊரு விட்டு ஊரு வந்து காதல் கீதல் பண்ணாதீங்க, பேரு கெட்டு போனதுன்னா நம்ம பொழப்பு என்ன ஆகுங்க? விட்டுடு தம்பி இது வேணாம் தம்பி, இத்தனை பேரு இன்னும் உங்களை நம்பி. விட்டுடு தம்பி இது வேணாம் தம்பி, இத்தனை பேரு
இத்தனை பேரு அட உங்களை நம்பி
ஊரு விட்டு ஊரு வந்து காதல் கீதல் பண்ணாதீங்க.
பண்ணாதீங்க.
ஹலோ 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 ஹலோ, மேல மேல இல்ல, கீழே கீழே. ஏங்க ஆளுக்காரு எனக்கு மாமா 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 மாமா, இங்க இருங்க இங்க இருங்க இங்க இருங்க இங்க இருங்க மாமா.
செருப்பு செருப்பு இருக்கா ரெண்டு? உன்னை விளக்க மாத்த அடிச்சே விடுவோண்டா. என்ன ஆட்டம் ஆடுறா?
அவர் இடுப்பு நல்லா ஆட்டுறாரு, என் கூட சேர்ந்து ஆட்ட சொல்லுங்க மாமா.
எங்க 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 எங்கண்ணே எங்கண்ணே?
வாங்க வாசிங்க. ஊரு விட்டு ஊரு டேய் நல்லா ஆட்டுவேன் பின்னாடி.
பின்னாடியா? உனக்கு ஆண்டை படைச்சிருக்கேன் ஆட்டுற.
அவன் என்ன தெரியுமா சொல்றேன்?
நீ மூடு.
நீ இது மயிரை புடுங்கு. அவன் என்ன சொல்றேன் உன் சிமெண்ட் முடியன் சொல்றேன்.
என்னடா சொன்ன?
என்னடா சொன்னியா?
உன்னைய தாண்டா சொல்றேன். என்னடா சொன்ன?
அவன்
என்னைய டாவா
உன்னைய தாண்டா சொன்னேன். என்னடா சொன்ன?
என்ன பார்த்து
உன்னைய தாண்டா சொன்னேன். டேய் உன்னைய தாண்டா சொன்னேன்.
போடான்ற.
போடா போடா செருத்தா போடா.
ஏய் போடாவா?
ஏன் மருதமணி என்ன கொம்பு முளைச்சிருக்கா? போடா.
போடான்னு சொன்னதோட விடு, வாடான்னு சொல்லிடாத.
அப்படித்தான்டா சொல்லுவேன். வாடா போடா வாடா போடா
வாடா போடாவா?
அப்படிதான்டா சொல்றேன். ஏன் நீ என்ன சொல்ல வரேன்னு எனக்கு தெரியும்.
ஏய் ஆம்பளை பார்த்து போடா வாடான்ற ரொம்ப பெருமையா இருக்கு.
ஏன் சொன்ன என்ன பண்ணுவ? எதுக்கு
என்னை ஆம்பளைய பார்த்து முத முத இன்னும் 1000 வட்டம் கூட சொல்லு.
பெருமையா இருக்கா?
நீ
ஒருத்தனுக்கு எந்திரிச்சு நிக்கவே வக்கு இல்லையா, அவனுக்கு 9 பொண்டாட்டி கேக்குதான்.
எந்திரிச்சு நிக்காது. கூதலுக்கு எப்படி எந்திரிச்சு நிக்கும்?
சிங்கமே, இத்தனை நாள் எங்க இருந்திய சிங்கமே? இத்தனை நாள் எங்க இருந்திய?
சீக்கா கடந்தார் பெரியாஸ்பத்திரியில். ரெண்டு பேரும் நேற்று கள்ளப்பருப்பு கடிச்சுக்கிட்டாங்க. போய் போய் சாட்சி வச்சான் சொல்றான் செய்யா அவனே.
அவன் சொல்றானா?
அவன் செய்யா காரில் வரும்போது உன்னைய சொல்கிறேன், உன்னைய ஒரு நாளைக்கு லேசாக குனிய வச்சு அவன் சொல்கிறேன்.
என்னடா சொன்ன? என்ன பத்தி போட்டுறேன் பாத்துக்க. என்ன சொன்னியா? டேய் இங்க வாடா. என்னடா சொன்ன? கார்ல வரும்போது என்னையே என்னமோ சொன்னியாம்ல, என்ன சொன்ன?
ஒண்ணு என்ன சொன்ன?
செவத்தவே போய் சொல்ல மாட்டா. என்ன சொன்ன?
அவன் சொல்கிறேன், நான் காலையில் விழுந்தாது ஜெயபிரியாவுக்கு ஒரு அவன் சொல்கிறேன்
ஜெயப்பிரியாவுக்கு ஒரு புள்ளைய கொடுத்துருவேன்னு சொன்னியா? என்ன சொன்ன?
அப்படி சொல்லல.
வேற என்ன சொன்ன?
இவனை மாதிரி பிறக்குமா அந்த புள்ள கலெக்டராக படிக்குமா?
ஐயோ நான் செத்துருவேனே. அப்படி ஒரு சம்பவம்.
ஆனால் உனக்கு அப்படி ஒரு புள்ள பிறந்துச்சுன்னா ஒரு பேச்சுக்காக இவன் மாதிரி பிறந்துச்சுன்னா முத டாக்டரும் நரசும் செத்துருவாங்க.
ஏங்க அப்படி சொல்றீங்க? ஏன்?
அந்த பிரசவ ரூம் இருக்குல்ல, அதில் நீ மல்லாக்கப்படுத்திருப்ப.
ஆமா, ஏன் மல்லாக்கப்படுத்திருக்கேனா?
பிரசவம் டாக்டர் வயிற்று தடுவாங்க, இவருடைய பிள்ளை உங்க வயிற்றுக்குள்ள இருக்கும், அது வெளியே வரும்போது தான்
எதுக்கு? ஓஹோ, அது மூஞ்சிய அது கற்பனை பண்ணி வேறப்பா.
அண்ணே அண்ணே புள்ள என்ன எப்படி நான் கூப்பிடு?
இவன் மயன் வந்து மொத மணிகண்டனை கூப்பிடுவேன்.
மாமா
மணிகண்டன் சித்தப்பா,
சித்தப்பா இல்ல மாமா.
சித்தப்பா
எங்க அப்பா மருதமணி நாடத்து போயிட்டா சித்தப்பா.
எங்கடே ஆளக்கானா?
வெக்க வந்துருச்சு, ஓடி போயிட்டாரு. வேற ஒரு
ஏன் மயனை பள்ளிக்கூடத்துல கூப்பிட போயிருக்கேன், உன்னைய கூப்பிடும் பாரு.
எப்படி?
அம்மா பசிக்குதுமே.
என்னது என்னது பச்சை தண்ணியா? ஏங்க நக்கல் பண்ணாதீங்க.
கண்ட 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 சபையோரே உங்க கையெடுத்து கும்பிடுறான் தாய்மாரே.
சபையோரே, எங்க பெரியவருக்கு வணக்கம் போதே.
ஏன் போயிட்டேன். நம்ம ரெண்டு ஒரு அண்ணிய ஒன்னியமா இருப்போம்.
ஐயோ, எங்க வீட்டுல தெரிஞ்சா அடிப்பாங்களே. எங்க அப்பா அம்மாவுக்கு தெரியாம நான் எதுவுமே பண்ண மாட்டேனே.
ஆமா, உங்க அப்பா அம்மா கூப்பிட்டு வந்து பண்ணு.
வந்துட்டேன் இது மாதிரி
உங்க அம்மா உங்க அப்பா கூட கூப்பிடுற என்னமா?
மூஞ்சிருக்கும் மூத்த புள்ள மாதிரி.
ஏய், உங்க அம்மா கூப்பிட்டு வர்றியா?
பாருங்க உங்க அம்மா.